ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயில் கோயில் பிரகாரம் இருக்கு இல்லையா, அந்த கோயில் பிரகாரத்தை வலம் வரதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்ன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது buymote E-Shopping Application. நம்ம இந்த buymote E-Shopping அப்ளிகேஷனில் போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் இதில் அவைலபிளாக இருக்குது. அதாவது சின்னவங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா பொருட்களும் நல்லா தரமாகவும் நல்ல விலையிலும் கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அண்டு நானும் இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா உங்கள் விருப்பத்தின் பேரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம கோயில் போனோம் அப்படின்னா சாமி கும்பிட்றோம், கும்பிட்டு அப்படியே வந்துடுறோம். ஆனால் அது அப்படி பண்ணாமல் கோயிலோட பிரகாரம் இருக்குது இல்லையா, அந்த பிரகாரத்தை சுற்றி வரதால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகள் ஏற்படுங்க. அதாவது ஒவ்வொரு டைம் சுற்று சுற்றும் போதும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது எத்தனை டைம் சுற்றினா என்னென்ன என்னென்ன நன்மைகள் நமக்கு ஏற்படும் அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு டைம் நம்ம கோயில் சுற்றி வந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைவனோட அணுகுமுறை நமக்கு கிடைக்குங்க. மூன்று முறை வலம் வந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசுமை கஷ்டங்கள்லாம் குறையும். அஞ்சு முறை நம்ம வந்து கோயிலில் வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச இஷ்டமான விஷயங்களை அடையக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். ஏழு முறை வந்து வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த காரியம் தொட்டாலும் சரிங்க, அது வெற்றி அடையும். அதாவது நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியமும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடையும். இந்த ஏழு முறை வந்து பிரகாரத்தை வலம் வந்தோம் அப்படின்னாக்க. ஒன்பது முறை கோயிலோட பிரகாரத்தை வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எதிரிகள் தொல்லை நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. டோட்டலாக அடியோடு நீங்கி போயிடும். பதினோரு முறை வந்து கோயில் பிரகாரத்தை வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நீண்ட நெடிய ஆயுள் விருத்தி உண்டாகுங்க. பதிமூன்று முறை கோயிலோட பிரகாரத்தை வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரிங்க, நம்ம வச்ச வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். பதினைந்து முறை கோயிலோட பிரகாரத்தை நம்ம வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தனலாபம், அதாவது செல்வ செழிப்பான நிலை உருவாகுங்க. அந்த அளவுக்கு சக்தி வந்தது. பதினேழு முறை கோயில் வந்து நம்ம வந்து பிரகாரத்தை வலம் வந்தோம் வச்சுக்கோங்களேன், எல்லா தானியங்களும், அதாவது நவ தானியங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா தானியமும் நமக்கு வந்து சேருங்க. அதாவது அள்ளல்ல குறையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தானியங்கள் சேர்க்கை ஏற்படும், குறைவு குறைவு இருக்காது, பெருகிட்டே இருக்கும். பத்தொன்பது முறை கோயிலோட பிரகாரத்தை நம்ம வலம் வந்து வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கிற எல்லா பிணிகளும் நோய்களும் விலகி ஓடிடும். இருபத்தோரு முறை கோயிலோட பிரகாரத்தை நம்ம வலம் வந்து வச்சுக்கோங்களேன், கல்வி கேள்வி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது கல்வி எஜுகேஷன், அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் போய்டுவோம். டாப்பு மீன்ஸ் நல்லா சிறப்பாக விளங்குவோம். இருபத்தி மூன்று முறை கோயிலோட பிரகாரத்தை நம்ம வலம் வந்து வச்சுக்கோங்களேன், சுக வாழ்வு, அது சுகமான வாழ்க்கை நமக்கு அமையும். நூற்றி எட்டு முறை கோயிலோட பிரகாரத்தை வலம் வந்து வச்சுக்கோங்களேன், மேரேஜ் பண்ணிவிட்டு அது கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கண் கண்டிப்பாக.
இருநூற்றி எட்டு முறை, அதாவது இரநூற்றி எட்டு முறை கோயிலோட பிரகாரத்தை வலம் வந்து வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யாகம் பண்ணுறோம் இல்லையா, வீட்டில் பெரிய பெரிய யாகம்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த யாகம் பண்ணால் முழு பலன் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வந்தால் தான் அந்த இரநூற்றி எட்டு முறை நம்ம வந்து கோயில் பிரகாரத்தை வளர்ந்தோம் வச்சு வளம் வந்தோம்னாக்கா அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கோயிலோட பிரகாரத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போதும் ஒவ்வொரு முறை வகையான நன்மைகள் நமக்கு ஏற்படுங்க. ஸோ கோயில் போயிட்டு சாமி மட்டும் கும்பிடாமல் கோயில் பிரகாரத்தை வந்து இந்த மாதிரி வலம் வந்து நம்ம வேண்டுதலை வச்சு நிறைய வச்சோம் அப்படின்னாக்கா சீக்கிரம் வந்து நிறைவேறுங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. ஓம் நம சிவாய.